Hi guys, welcome to our channel Sibi Kumar vlogs. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கூட்ட நெரிசலை சமாளிப்பதற்காக பெங்களூர்லேருந்து தூத்துக்குடிக்கு மதுரை வழியாக சிறப்பு ரயிலை இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே திருநெல்வேலியிலிருந்து சென்னை எழும்பூருக்கு வந்தே பாரத் சிறப்பு ரயிலை இயக்குவதற்கும் பரிந்துரை செய்திருக்கிறாங்க. அதற்கான பெட்டிகள் எந்த ரயிலிருந்து எடுக்கிறது, அதற்கான பெட்டிகள் ஏற்கனவே இயங்கக்கூடிய நெல்லை சென்னை வந்தே பாரத் ரயில் பெட்டிகளை தான் பயன்படுத்த இருக்கிறாங்க. அது எப்படி சாத்தியம்? மேலும் ஒடிஷா மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு வரும் 3 வாராந்திர ரயில்களின் நேரத்தை மாற்றி அமைப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. இன்றைய தினம் அனைத்தையும் பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கூட்ட நெரிசலை சமாளிப்பதற்காக பெங்களூரிலிருந்து தூத்துக்குடிக்கும் தூத்துக்குடியிலிருந்து மைசூருக்கும் சிறப்பு ரயில்களை இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. Train number 06569 06570 SMVT Bangalore Thoothukudi Thoothukudi Mysore one way special trains. ஒரு மார்க்கத்தில் பெங்களூரிலிருந்து தூத்துக்குடிக்கும் மறு மார்க்கத்தில் தூத்துக்குடியிலிருந்து மைசூர் வரை இயக்கப்பட உள்ளது. இந்த சிறப்பு ரயில் வருகின்ற ஜனவரி 10 வெள்ளிக்கிழமை இயக்கப்பட உள்ளது. பெங்களூரிலிருந்து சொந்த ஊர் வரக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதற்கான முன்பதிவு மிக விரைவில் துவங்கப்பட இருக்கின்றது. SMVT பெங்களூரிலிருந்து ஜனவரி 10 வெள்ளிக்கிழமை இரவு 10 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் தூத்துக்குடிக்கு மறுநாள் காலை 11 மணிக்கு வந்து சேரும். மறு மார்க்கத்தில் தூத்துக்குடியிலிருந்து ஜனவரி 11 சனிக்கிழமை மதியம் 1 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் KSR Bangalore நிலையத்திற்கு மறுநாள் காலை 2:50 மணிக்கு சென்று தொடர்ச்சியாக மைசூருக்கு காலை 6:30 மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயில் SMVT பெங்களூரிலிருந்து கிருஷ்ணராஜபுரம், பங்காருப்பேட்டை, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். கூடுதலாக மைசூர் மார்க்கத்தில் மட்டும் மாண்டியாவில் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு எப்போது வேண்டாலும் IRCTC இணையதளங்களில் துவங்கப்படும். எனவே அவ்வப்போது IRCTC இணையதளங்களை செக் செய்து கொண்டு இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவை செய்து கொள்ளுங்கள். பொங்கல் பண்டிகை முன்னிட்டு வருகின்ற வெள்ளிக்கிழமை ஏராளமான பயணிகள் சொந்த ஊருக்கு பயணம் செய்வார்கள். அவர்களுக்காக இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இதே போலவே திருநெல்வேலியிலிருந்து சென்னை எழும்பூருக்கு வந்தே பாரத் சிறப்பு ரயில்களை இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே திட்டமிட்டுள்ளது. அதுவும் ஏற்கனவே ஓடக்கூடிய நெல்லை சென்னை வந்தே பாரத் ரயிலோட பெட்டிகளை பயன்படுத்தி இயக்க திட்டமிட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா நம்ப முடியுதா? தற்போது திருநெல்வேலி சென்னை எழும்பூர் இடையே 8 பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயிலானது இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயிலை ஏற்கனவே 16 பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயிலாக மாற்றுவதற்கு தெற்கு ரயில்வே பரிந்துரை அனுப்பியுள்ளது. தற்போது அதற்கு ஒப்புதல் கிடைத்து விட்டது போல் தெரிகின்றது. மிக விரைவில் அதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்படும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படும் நிலையில் அந்த ரயிலோட பழைய பெட்டிகளை பயன்படுத்தி தான் இந்த வந்தே பாரத் சிறப்பு ரயில் இயக்குவதற்கே பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இப்போ ரீசென்ட்லி கூட பாத்தீங்கன்னா 20 பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயிலானது திருவனந்தபுரம் நோக்கி சென்று இருக்கின்றது. என்றால் திருவனந்தபுரம் காசர்கோடு வந்தே பாரத் ரயிலை 20 பெட்டிகள் கொண்ட ரயிலாக மாற்றுவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. மேபி அந்த பெட்டிகளை கூட திருநெல்வேலி ரயிலுக்கு அலாட் செய்யறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த வந்தே பாரத் சிறப்பு ரயில்களை மொத்தமா 2 நாட்களுக்கு இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. முதல் சேவையாக ஜனவரி 11 சனிக்கிழமை திருநெல்வேலியிலிருந்து இயக்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. திருநெல்வேலியிலிருந்து மதியம் 2 மணிக்கு புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு இரவு 10:10 மணிக்கு சென்று சேரும் வகையில் இதற்கான அட்டவணை திட்டமிடப்பட்டுள்ளது.
ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 12ஆம் தேதி மதியம் 1 மணிக்கு சென்னை எழும்பூரில் புறப்பட செய்து திருநெல்வேலிக்கு 9 மணிக்கு வந்து சேரும் வகையில் இதற்கான அட்டவணையானது திட்டமிடப்பட்டுள்ளது. இரண்டாவது சேவையாக ஜனவரி 14ஆம் தேதி இரு மார்க்கத்திலும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஏனென்றால் செவ்வாய்க்கிழமைகளை திருநெல்வேலி சென்னை எழும்பூர் வந்தே பாரத் ரயில் கிடையாது. எனவே அந்த நேரத்தை பயன்படுத்தி இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. திருநெல்வேலியிலிருந்து காலை 6 மணிக்கு புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு மதியம் 2 மணிக்கு சென்றுவிட்டு மீண்டும் சென்னை எழும்பூரிலிருந்து மாலை 3 மணிக்கு புறப்பட்டு திருநெல்வேலிக்கு இரவு 10:40 மணிக்கு வந்து சேரும் வகையில் இதற்கான அட்டவணை திட்டமிடப்பட்டு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. மேக்சிமம் இந்த ட்ரெயினுக்கு அப்ரூவல் கிடைச்சிரும். இதற்கான முறையான அறிவிப்புகளை தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடுவாங்க. அதன் பிறகு இதற்கான ரிசர்வேஷன் எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். மேக்சிமம் இந்த திருநெல்வேலி டு சென்னை காரிடார்ங்கிறது ஒரு பிஸியான காரிடார். வந்தே பாரத், தேஜஸ் எந்த மாதிரி ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் விட்டாலும் எல்லா ட்ரெயின்ஸுமே ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிட்டு இருக்கும். எனவே இது தொடர்பான அறிவிப்புகள் வந்த பிறகு நான் உங்களுக்கு பதிவு செய்கின்றேன். இதே போலவே கிழக்கு கடற்கரை ரயில்வே சார்பாக ஒடிஷா மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு இயக்கப்படும் 3 வாராந்திர ரயில்களின் ரயில் எண்ணை மாற்றுவதாக அறிவித்திருக்கிறாங்க. புவனேஸ்வர் ராமேஸ்வரம், புவனேஸ்வர் புதுச்சேரி, புவனேஸ்வர் சென்னை சென்ட்ரல் ஆகிய 3 ரயில்களுக்கும் இந்த புதிய எண்ணானது வழங்கப்பட இருக்கின்றது வரும் மார்ச் முதல். புவனேஸ்வர் ராமேஸ்வரம் இடையே இயக்கப்படும் வாராந்திர ரயிலுக்கு வரும் மார்ச் 7 முதல் 20849 என்கிற ரயில் எண் 20849 என்கிற ரயில் எண்ணானது வழங்கப்படுகின்றது. மறுமார்க்கத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து மார்ச் 9ஆம் தேதியிலிருந்து 20850 என்கிற ரயில் எண் வழங்கப்படுகின்றது. இதே ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய புவனேஸ்வர் புதுச்சேரி ரயிலுக்கும் எண்ணானது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. மார்ச் 4 முதல் புவனேஸ்வரிலிருந்து புதுச்சேரி செல்லக்கூடிய ரயிலுக்கு 20851 என்கிற ரயில் எண்ணும், மார்ச் 5 முதல் புதுச்சேரியில் புறப்பட்டு புவனேஸ்வர் செல்லக்கூடிய ரயிலுக்கு 20852 என்கிற ரயில் எண் வழங்கப்படுகின்றது. இதே போலவே மார்ச் 6 முதல் புவனேஸ்வரிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரக்கூடிய வாராந்திர ரயிலுக்கு 20853 என்கிற ரயில் எண் வழங்கப்படுகின்றது. மார்ச் 7 முதல் 20854 என்ற எண்ணில் சென்னை சென்ட்ரல் புவனேஸ்வர் ரயில் இயக்கப்பட உள்ளது. இவ்வாறு ஒரு தொடர் சேவையாக புவனேஸ்வர் ராமேஸ்வரம், புவனேஸ்வர் புதுச்சேரி, புவனேஸ்வர் சென்னை சென்ட்ரல் ஆகிய 3 ரயில்களுக்கும் ஒரே தொடர் எண்கள் வழங்கப்பட்டுள்ளது. இது வருகின்ற மார்ச் மாதம் முதல் நடைமுறைக்கு வர உள்ளது. இந்த ஒரு வீடியோவில் தான். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.